ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்லீரல் மற்றும் இதயம் இந்த ரெண்டு உறுப்புகளையும் ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள ரெண்டு பொருள் போதும். அது என்ன பொருள், அதோட பலன்கள் என்னன்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கல்லீரல், இதயம் உள்ளிட்ட உறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்க பல்வேறு உணவுகள் நமக்கு பேருதவியாக இருந்தாலும் மஞ்சள் மற்றும் வெல்லம் இந்த ரெண்டுமே சேர்த்த கலவையை சாப்பிட்றதுனால கூடுதல் பலன் கிடைக்குமா. உடலில் உள்ள கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றி மொத்த உறுப்புகளோட சீரான செயல்பாட்டை நிர்வகிக்க பல புரதங்கள் மற்றும் கொழுப்புகளோட உற்பத்தியை கட்டுப்படுத்தும் பணியை செய்யுது இந்த கல்லீரல். ரத்தத்தை சுத்தப்படுத்துவதும் இந்த கல்லீரல் தான். புரதத்தை உருவாக்குவதும் இந்த கல்லீரல் தான். இந்த கல்லீரல் நம்ம பாதுகாக்க வேணும் அப்படின்னா கல்லீரலுக்கு தொந்தரவு தரும் உணவுகளை தவிர்த்துட்டு கல்லீரலுக்கு பலத்தை தரக்கூடிய நெல்லிக்காய் போன்ற உணவுகளை சாப்பிடணும். முக்கியமாக மதுபானம், சிவப்பிறைச்சி, உப்பு, சர்க்கரை, இனிப்பு அதிகம் நிறைஞ்ச உணவுகள், பொரிச்ச உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவு, வெள்ளை மாவில் செய்யப்பட்ட ரொட்டி, பீஸா, பாஸ்தா போன்றவற்றை தவிர்த்தாலே கல்லீரலுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராது. அடுத்து சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் வகை பழங்களும் காய்கறிகளும் நன்மையை தரக்கூடியதுனாலும் மஞ்சள் வெல்லமும் சேர்த்து சாப்பிட்றது மேலும் கல்லீரலை பலமாக்கும்னு சொல்கிறாங்க. காரணம், மஞ்சளில் குர்குமின் என்ற சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால இது வீக்கத்தை குறைக்குது. அதே போல் வெல்லமும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதுனால இது ரெண்டுமே சேரும்போது நன்மையே கிடைக்குது. செரிமான நொதிகளோட உற்பத்தியை மஞ்சள் தூண்டுது. இதே தன்மை தான் வெல்லத்திலும் இருக்குது. எனவே இது ரெண்டுமே சேரும்போது செரிமான செயல்முறை மேம்படும், வளர்ச்சித மாற்றமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நச்சுக்கள், கழிவுகள் வெளியேறி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அடுத்து பச்சை மஞ்சள். மஞ்சள் மற்றும் வெல்லம் இது ரெண்டுமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்த உதவுறது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு ஆரோக்கியத்திற்கும் தூண்டுகோலாக இருக்குது. ரெண்டுமே சேர்ந்து தொற்றுகளுக்கு எதிரான பாதுகாப்பை தருது. அதே மாதிரி ரெண்டுமே சருமத்துக்கும் பாதுகாப்பு தருது. காரணம், வெல்லத்துலேயும் மஞ்சள்லேயும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கிறதுனால இதனால் சுருக்கம் வராமல் தடுக்கப்பட்டு பொலிவான சருமம் கிடைக்குது. மூட்டு வலி, முழங்கால் வலி, முழங்கால் வீக்கம் இதிலிருந்து நிவாரணம் கிடைக்கவும் இதய நோய் அபாயங்கள்லேருந்து வெகுவாக குறைக்குது. இந்த மஞ்சள் மற்றும் வெல்லத்தை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் வயிற்றில் இதில் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த பச்சை மஞ்சளையும் வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சி சாப்பிடலாம். அதுவும் இல்லை அப்படின்னா சூடான பாலில் மஞ்சள் மற்றும் வெல்லத்தை சேர்த்து சாப்பிடலாம். இதுக்கு உடலில் வேறு ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்தாலோ அப்படி இல்லைன்னா மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றவங்களா இருந்தால் டாக்டர்களோட ஆலோசனையை பெற்று சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியமான விஷயம். இதுவரை நம்ம வீடியோவில் கல்லீரல் மற்றும் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய மஞ்சள் மற்றும் வெல்லத்தை எப்படி சாப்பிடணும், இது எப்படி நமக்கு உதவி புரியுதுன்றதை நம்ம பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.